அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது இந்த ஆங்கில மாதத்துடைய முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. ஸோ இந்த நாளில் இருந்து இந்த முப்பது நாளில் எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகிறதுங்கிறது இந்த ஒரு நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பெரியவங்க சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல். அந்த மாதிரி இந்த நாள் நமக்கு நல்லா இருந்துச்சுனாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நல்லதாக இருக்கும்பா அப்படிங்கிற ஒரு யோசனையும் நமக்கு மனசுக்குள்ளே தோணும். ஸோ அந்த மாதிரி இந்த நாளில் இந்த வீடியோ பற்றி பார்க்கக்கூடிய இந்த தன்று சொல்லுங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்குன்னாக்கா ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க நிச்சயமாக நல்ல நாளாக இருக்கும். இந்த நாளில் சிம்ம ராசிக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால் எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஒரே வரியில் சொல்லணுனாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு ஆதாயத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. அதை தொடர்ந்து இந்த நாளில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஸோ பண வரவுன்றது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தேவைக்கு ஏற்ப தக்க சமயத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு இந்த நாளில் கிடைக்கும். முக்கியமாக யார் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா இல்லையோ, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்க எப்படா நமக்கு வந்துட்டு நம்மளை புரிஞ்சுப்பாங்க, நமக்கு ஆதரவாக இருப்பாங்கிறத நீங்கள் பல நாள் ஏங்கியிருக்கீங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த விஷயம் இந்த நாளில் கைக்கூடி வருங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்தணும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கவனம் அப்படிங்கிறது மற்ற விஷயத்தில் இருக்குது. பட் உடல் நிலையில் நீங்கள் எப்பவுமே கவனம் செலுத்துறதுல அதில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அடுத்த பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். குடும்பத்திலேயே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அதாவது நீயா நானா, நீ என்னை புரிஞ்சிக்கல நான் உன்னை புரிஞ்சிக்கல, அந்த மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் இனி வந்து இருக்காதுங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்களும் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறது கிடையாது. முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகம் உண்டு. குடும்ப பெரியவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நாளில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி நிச்சயம். வியாபாரம் செய்யக்கூடிய, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். லாபம் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்க போகுது. இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அதிக நன்மைகளை பெறலாம். வழிபாடுனாவே அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு, இல்லை நீங்கள் எப்போ ஏஞ்சிக்கிறீங்களோ ஏஞ்சி குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து இந்த நாளில் முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு, ஏன்னா முருகப்பெருமானுடைய படம் இல்லாத ஒரு வீடு கூட நம்ம பார்க்க முடியாது. அப்படி வீட்டில் கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்ய ஒரு நல்ல மாற்றத்தை இந்த நாளில் நீங்கள் உணர முடியும். முருகன் உங்களுக்கு கூடயே துணை வருவார். சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தொலைதூர பயணங்களால் ஒரு சிலருக்கு தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம போகக்கூடிய காரியம் ரொம்ப தூரம் போகிறோம் அப்படின்னாக்கா அந்த காரியம் வந்து வெற்றி அடையணும். சில தடைகள், தாமதங்கள் இல்லை மற்றவங்களோட தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது நடக்குமா நடக்காதாங்கிறத யோசித்து பயணம் மேற்கொள்வது சிறப்பு. கூட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவருடைய ஒத்துழைப்புனால தொழில் வந்துட்டு முன்னேற்றத்துக்கு போகும். குடும்பத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து நம்ம சொல்கிறது தான் அவங்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மறந்துடுங்க. நீங்கள் சொல்கிறது தான் அவங்க கேட்கணும் அப்படின்னு அந்த திணிக்கணும் அப்படின்றத வந்து மறந்துடுங்க. ஏன்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் கெட்டு போகாமல் இருக்க முடியும். வாழ்க்கை உறவை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பணம் கட்டாயம் கிடைக்கும். அதாவது ஆகமத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு ஏற்றம் நிறைந்த நாள் தான் அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நாளில் சுவையான உணவுகளை உட்கொண்டு மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உங்களோட பேச்சு திறமையால் லாபம் அதிகரிக்கும். என்னடா சுவையான உணவுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. பசிக்குன்னு சொல்லிட்டு ஏனோ தானான்னுக்கிறதோ எதுவோ ஒன்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நல்லா ருசியாக சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ அதற்கு இந்த நாளில் சுவையான உணவின் காரணம் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. பேச்சு திறமைன்னு நான் சொன்னேன் இல்லையா, சாதுரியம் சாமர்த்தியம் உடைய சிம்மத்திற்கு ரொம்பவே அதிகங்க. ஆனால் அவங்க வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் அதை வந்துட்டு யாருக்கும் வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்தனாலும் நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு மற்றவங்களுடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து தான் நீங்கள் அப்புறம் உங்கள் வேலையை செய்வீங்க. ஸோ அப்படி இந்த நாளில் உங்களுக்கு லாபம் உண்டு. பொன் பொருட்கள் மீதான முதலீடுகள் அதிகரிக்க போகிறீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. சொத்து வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இந்த நாளில் இருக்குது. முக்கியமாக பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். விளையாட்டுகளில் மட்டும் கவனம் வேண்டுங்க. ஏனோ தானோ பேசுகிறோம், நம்ம வந்து நகைச்சுவாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் புரிஞ்சிக்காமல் மனசு புண்படுற மாதிரி யார்ட்டையும் பேசிடாதீங்க. வார்த்தைகளை நிதானம் இருக்கட்டும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான். தொழிலையும் சரி, உத்தியோக பணிகள்லையும் சரி, தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்க துறையாக இருக்கட்டும், உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பணியிடங்களில் நிறைய சலுகைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரியுடைய அன்புக்கு உரியவங்களாக நீங்கள் இன்றைக்கி நாளில் இருக்க போகிறீங்க. சக ஊழியர்களும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய உழைப்பு உங்களை உத்வேகத்திற்கு கொண்டு செல்லும். அதுவே குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு இந்த நாளில் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக்க போகிறீங்க.
ஆன்மீக வழியில் சிந்தனை மேம்படும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகுது. இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது ஆதாயம் நிறைந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னா மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தினா அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம். கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடீஸ்வரனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் இந்த நாளில் தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? தொழில் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்ப ரீதியாகவும் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சில இடங்களில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது லாபகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணும்னா வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பிட்டு பேசணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்களில் பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அடுத்ததான் பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மேலோங்கும். பிறருடைய விமர்சனங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க மாட்டீங்க. மேலும் தாய்மாமன் வழியில் சுப செலவுகள் ஏற்படுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது பூரம் நட்சத்திரத்துக்கு மாற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டு. குறிப்பிட்டு சொல்லணுனாக்க எந்த வகையிலும் எந்த ஒரு குழப்பமும் இந்த நாளில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் எதிர்பார்த்த வகையிலும் சரி, நீங்கள் எதிர்பாராத வகையிலும் சரி முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் லாபகரமான நாளாகும். சந்தோஷத்தை நிலைக்க வைக்கக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் சிறப்பாக இருக்க முருகப்பெருமான் தான் உங்களுக்கு துணை வருவார். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். உங்கள் எண்ணம் போலவே உங்கள் வாழ்க்கை கைகூடி வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். ஆனால் எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க மேக்சிமம் பலித்தமாகும். நல்லதே நடக்கட்டும். நன்றி.